Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தை உலுக்கிய கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் போலீசாரால் சுட்டு பிடிக்கப்பட்ட மூன்று பேர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம். கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் போலீசார் சுட்டுப்பிடித்த மூன்று பேர் யார் யார், அவர்கள் குறித்த விவரங்கள் என்ன, இது குறித்த முழு விவரங்கள்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு காரில் ஆண் நண்பருடன் பேசிக்கொண்டிருந்த கல்லூரி மாணவியை மூன்று பேர் கொண்ட மர்ம கும்பல் காரை உடைத்து அந்த மாணவியை கடத்தி தூக்கிச் சென்று நூறு மீட்டர் தொலைவிலேயே பாலியல் வன்கொடுமை செய்தனர். இந்த சம்பவம் தமிழ்நாட்டை மட்டுமல்ல அகில இந்தியாவையும் உலுக்கியது. இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக பாஜக சார்பில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டு நேற்றைய தினம் பாஜக மகளிர் அணியினர் போராட்டத்திலும் ஈடுபட்டாங்க. இந்த சூழ்நிலையில நேற்று நள்ளிரவு காவல்துறையினர் மூன்று பேரை காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. அதுல குணா என்கிற தவசி என்பவர் மதுரையைச் சேர்ந்தவர், அப்புறம் கருப்பசாமி காளீஸ்வரன் ஆகிய இருவர் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவங்க. இருவரும் சகோதரர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த மூன்று பேருமே பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை காவல்துறை எப்படி அணுகுனாங்க, எப்படி அவங்கள பிடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல் முறையாக இந்த பிரச்சனை நடந்த பிறகு ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. அதன் பிறகு அந்த காரை உடைக்கும் போது அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள் மற்றும் அந்த காரில் இருந்த கைரேகைகள் அனைத்தையும் தடயவியல் துறை கொண்டு காவல்துறையினர் சேகரித்தாங்க. தொடர்ந்து அந்த பகுதியில் மீட்கப்பட்ட இருசக்கர வாகனமும் ஒரு டிவிஎஸ் எக்ஸல் சூப்பர் ஒரு வண்டியை வந்து சந்தேகத்துக்கு இடமா அதை பறிமுதல் பண்றாங்க. அந்த வண்டியையும் தடயவியல் சோதனை செய்யும் போது காரில் இருந்த கைரேகையும் அந்த வாகனத்தில் இருந்த கைரேகையும் ஒன்றாக இருக்கிறது. இது ஒரு முக்கிய ஆதாரமாக காவல்துறைக்கு கிடைச்சிருக்கு. அதன் பிறகு அந்த கைரேகையை கொண்டு தடயவியல் துறை கொண்டு ஏற்கனவே இந்த ச குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் இந்த வழக்கில் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை கண்டறிவதற்காக காவல்துறையின் ஆவணங்களை ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டாங்க. அதில் நான் மேற்கொண்டு சொன்ன மூன்று நபர்கள் என்பது கைரேகை மூலமாக காவல்துறையை கண்டுபிடிச்சிடுறாங்க. இது ஒரு முக்கிய ஆதாரமாக இருக்கிறது. அடுத்த கட்டமாக அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதை கண்டறிய வேண்டும். இதற்காக செல்போன் பதிவுகளை சேகரிக்கும் பணியில் காவல்துறை ஈடுபடுறாங்க. சம்பவம் நடைபெற்ற செல்போன் கோபுரத்தில் பதிவான எல்லா செல்போன் எண்களையும் அவங்க வந்து எடுக்கிறாங்க. அதுல சம்பவம் நடந்த பகுதியில் இருந்து அது இரவு நேரம் என்பதால் பெரும்பாலான எண்கள் அந்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு செல்லவில்லை.
குறிப்பாக அந்த சம்பவம் நடந்து சிறிது நேரத்தை கழித்து ஒரு பத்திலிருந்து பன்னிரெண்டு நம்பர் வந்து அந்த பகுதியிலிருந்து வேறொரு டவருக்கு இடம் மாறுது. அப்போ அந்த பன்னிரெண்டு பேரை ஸ்க்ரூட்டனிங் பண்ணும்போது தான் இந்த ஏற்கனவே கைரேகை மூலம் கண்டறியப்பட்ட குற்றவாளிகளோட எண்கள் அதில் மூணு பேர் எண்கள் இருக்கிறது என்பதை கண்டறிகிறாங்க. அதன் அடிப்படையிலையும் அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதை தேடி கண்டுபிடித்து அவர்கள் இருகூர் பகுதியில் வீடு எடுத்து தங்கியிருப்பதை காவல்துறையினர் கண்டறிஞ்சிடறாங்க. அதன் பிறகு இந்த சம்பவத்துக்கு பிறகு அவர்கள் செய்திகள் வெளியானதை கேட்டு அந்த மூணு பேரும் தலைமறைவாகிறதுக்காக துடியலூர் பகுதியில் இருக்க வெள்ள வெள்ளக்கிணறு பகுதியில் ஒரு காடு போன்ற அமை பகுதி இருக்கு. அந்த பகுதியில் போய் அவங்க வந்து தலைமறைவாயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் தான் தனிப்படை போலீசார் பல்வேறு கட்ட விசாரணை மேற்கொண்டு அந்த பகுதியில் அவர்கள் இருக்கிறார்கள் என்ற கிடைத்த தகவல் ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு சென்று மூன்று பேரையும் பிடிக்க முயற்சி பண்றாங்க. அப்போ அவர்களிடம் இருந்த ஆயுதத்தை கொண்டு சந்திரசேகர் என்ற காவலரை வந்து கையில வெட்டிடுறாங்க. அதன் அடிப்படையில் காவல்துறையினர் வந்து தற்காப்புக்காக அவருடைய காலில் வந்து சுட்டு பிடிச்சிடுறாங்க. இதுதான் காவல்துறையோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. ஆனால் குறிப்பா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அதில் மூன்று பேர் பிடிபட்டிருக்கார்கள் என்பது முதல் கட்டமாக தெரிகிறது. இதற்கு முக்கிய அழுத்தத்தை அரசியல் கட்சிகள் பலவும் கொடுத்தன என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து காலில் சுட்ட பிறகு அந்த மூன்று பேரையும் தற்சமயம் கோவை அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. இப்போ அந்த மூன்று பேரையும் சுட்ட வெள்ளக்கிணறு பகுதியில் வந்து தடயவியல் துறையை கொண்டு அங்கே ஆய்வு பணிகளையும் சோதனைகளையும் மேற்கொண்டு வராங்க. அங்கே காவல் உயர் அதிகாரிகளும் அங்கே செல்ல இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. காலை ஒரு பதினோரு மணி அளவில் கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தரும் செய்தியாளர்களை சந்திக்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அடுத்த கட்டமா இந்த வழக்கு எப்படி போகுதுன்னு நம்ம பார்க்கணும். இந்த வழக்கை பொறுத்தளவு பாலியல் வன்கொடுமை வழக்காக ரேப் கேஸாக இருக்கிறது. இதற்காக நேற்றைய தினம் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கல்லூரி மாணவியை கோவை அரசு மருத்துவமனைக்கு, ஏன்னா வந்து சட்டப்பூர்வமான ஆதாரங்கள் கோவை அரசு மருத்துவமனை மூலமாக தான் பெறணும், அதுக்காக அந்த மாணவியை அழைத்து வந்து முதல் கட்ட பரிசோதனைகள் ரேப் கேஸ் தொடர்பாக எடுக்கக்கூடிய அனைத்து மருத்துவ பரிசோதனைகளையும் இங்கே வச்சு எடுத்திருக்காங்க. அதன் பிறகு மீண்டும் அவர் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாக கூற அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. அதன் அடுத்தபடியாக இப்போ சுட்டு பிடிக்கப்பட்ட குற்றவாளிகளாக கூறப்படும் மூன்று நபர்களிடமிருந்தும் அந்த ஸ்பெர்ம் டெஸ்ட் எடுக்க இருக்காங்க, யூரின் டெஸ்ட், பிளட் டெஸ்ட் அனைத்தையும் எடுக்க இருக்காங்க. அதெல்லாம் எடுத்து அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை சேகரிக்கும் பணியில் தான் இனி காவல்துறையினர் ஈடுபட இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அவர்கள் காலில் காயமாகி படுகாயமுற்று குண்டு பாய்ந்து தற்சமயம் சிகிச்சையில் இருப்பதால இவங்க அடுத்த கட்டமாக நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்வதில் சிக்கல் இருக்கிறது. எனவே மேஜிஸ்ட்ரேட்டை நேரடியாக இங்கு வந்து இவர்களிடம் வாக்குமூலம் பெற்று நீதிமன்ற காவல் வழங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு அடுத்த கட்ட சட்டப்பூர்வ நடவடிக்கைகளையும் அறிவியல் பூர்வமான பரிசோதனைகளையும் மேற்கொள்வதற்கு காவல்துறை முனைப்பு காட்டிட்டு வராங்க. நவீனா.
களத்தில் இருந்து தகவல் அளித்தமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.